ஹாய் மக்களே, நான் இன்றைக்கி எங்கள் வீட்டு கேரளா வீட்டுக்கு வந்திருக்கேன். இப்போ வீட்டில் வந்து இனி காய்கறியோ செடியோ இலை எந்த எல்லாமே இருக்குது, எல்லாமே காமிச்சு தர்றேன். நேற்றுக்கு தான் கேரளாவுக்கு வந்திருக்கேன். கேரளாவிலேருந்து எங்கள் வீட்டில் இருக்கேன் இன்றைக்கி. இந்த இன்றைக்கி நான் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், இங்கிறது தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த இதை இது வந்து குறுந்தோட்டின்னு சொல்லுவோம். இது வந்து சின்னதுலே தலைக்கு நாங்கள் இதைத்தான் சோப்புக்கு பதில் ஷாம்புக்கு பதில் தலையில் தேய்ச்சி குளிக்கிறது. இது வந்து கல்லில் போட்டு நல்லா உரசிட்டிங்கன்னா நல்லா பத பதையாக வரும். அதை எடுத்து தலையை தேய்ச்சி குளிப்போம். முடி ஒன்றுமே கொட்டாது, முடி கருக்கும். இதில் தான் எண்ணெயும் காய்ச்சி தலையில் தேய்ப்போம்.
எங்கள் வீட்டு அரசாணிக்காய்,
ഈ ബാക്കില് ഇതുണ്ട് കേട്ടാ.
இந்த சுண்டைக்காயும் இருக்குது. இதெல்லாம் நல்லா பழுக்கிறதுக்காக வச்சுருக்கோம்.
காய் பூவு, அரசாணிக்காய் பூவை எடுத்து பொரியல் பண்ணிக்குவோம். இந்த அரசாணிக்காயோட இலை பொரியலுக்கு பொ பொரிச்சிடுறோம். இந்த பொரியல் பண்ணுறதுக்காக பூவையும் பொரிச்சுக்கிறோம் பொரியலுக்கு. இதெல்லாம் முத்தக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். தான் செடியோட இந்த அளவுக்கு தான் வரணும், முத்துனதை எடுக்கக்கூடாது. வெள்ளை பூசணிக்காயோட இலையை பொரிச்சுக்கலாம் பொரியலுக்கு. இந்த ம் நிக்கிட்டா இந்த இது இதை கடுத்து வேலை சொரியும், ஆனாலும் பொரியலுக்கு எடுத்துக்கிறோம். இந்த இது வந்து இந்த அதை அப்படியே எடுத்து இது சொறி பொரிக்கும் போதே சொறி இருக்கும், அப்புறம் சொரிக்க சொரியாது, சூப்பராக இருக்கும் பொரியல் பண்ணேன்னா. இதை இந்த பயரோட இலை பொரிக்க போகிறேன். அதில் வந்து சீசன் முடிஞ்சிருச்சு. இதா இது பொடிப்பயிறு, இதில் அதை ஒடிச்சுக்கலாம், அதோட இலையும் எடுத்துக்கலாம். சீசன் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் சேர்த்து தான் பொரியல் பண்ணணும், அப்போ தான் சூ நல்லாயிருக்கும். இது வந்து சேம்போட இலை, அல்ல சேம்புன்னு சொல்லுவோம், சேம்பங்கிழங்கோட இலை கட் பண்ணி போட்டுக்கலாம். கொழுந்து தான் எடுக்கணும், முத்துனதை எடுக்கக்கூடாது. கொழுந்தலையாக பார்த்து எடுக்கணும்.
பிறகு வலிக்க பிடிக்காது. இது வந்து சேனை சேனக்கிழங்கோட இலை கொழுந்தா இருக்கிறது மட்டும் கட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் முத்தி இருக்கு, அதனால் பொறிக்கிறோம். இது வந்து கடுத்துவே பிக்கிற இலையாக்கும். குழம்பு வச்சா பிக்காது, பொரியல் பண்ணால் பிக்காது. லெமன், எங்கள் வீட்டு லெமன். இன்னும் உண்டு கூட உள்ளில. ஓகே, எங்கள் வீட்டு லெமன் பச்சையாக தான் இருக்குது. கையில் முள் குத்திட்டு வலிக்கு, அதனால் பொறிக்க முடியலை. இதெல்லாம் எங்கள் வீட்டில் உள்ள செடியை அதெல்லாம் பொறிச்சு எடுத்திருக்கேன் பொரியல் பண்ணுறதுக்கு. இதான் கேரளாவில் எங்கள் வீடு, அதில் உள்ள லெமன், எங்கள் வீட்டில் உள்ள லெமனாக்கு இதெல்லாம். காணிக்கிட்ட எல்லாம் முள்ளாயிட்டு. எங்கள் வீட்டில் உள்ள செம்பருத்தி பூவு இந்த கலரும் இருக்குது, இனி ரெட்டும் இருக்குது. பட்டை கிராம்பு மரம், இதில் செதுக்கி எடுத்துட்டு பட்டையை கறிக்கெல்லாம் போடுவோம், காய வச்சுட்டு கறிக்கெல்லாம் போட்டுருவோம். அதான் இது அதோட இலை தான். இலையெல்லாம் எடுத்து நாங்கள் கடித்து சாப்பிடுவோம் சின்னதாக இருக்கும்போது. நல்லா இனிப்பும் காரமெல்லாம் இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுதான் மஷித்தண்டு கீரைன்னு சொல்லுவோம். இந்த இதை சின்னதாக இருக்கும்போது இப்படி ஒடிச்சு இப்படி ஒடிச்சு அதைய இப்படி கசக்கிடுவோம். கசக்கி பலூனாட்டம் ஊதி பொட்டிச்சிடுவோம். இதான் அது மஷித்தண்டு கீரை. இதான் மஷித்தண்டு கீரை. இதை நிறைய இருக்குங்க. இதெல்லாம் பொரிச்சு பொரியல் பண்ணுவோம். இதோட சேர்த்து நாங்கள் பொரியல் பண்ணிக்குவோம். இது முருங்கைக்கீரை கொழுந்து அந்த பக்கம் இருக்குது, அதான் பொரிப்போம். இது பொரிக்க மாட்டோம். இது அடைக்கா, அடைக்கா சொல்லுவோம். அடைக்கா இது வந்து காய வச்சு வைக்கிறதுக்கு கட் பண்ணி போட்டிருப்போம். சப்போட்டா, சப்போட்டா மரம் இதை பாருங்க, இதான் சப்போட்டா மரம். நிறைய இருக்கும். இனிமேல் தான் காய் நிறைய வரும். பூவாக இருக்குது, பூவும் காயுமா இருக்குது நிறைய. இது இனிமேல் தான் வரும். அதனால இந்த எங்கள் வீட்டு கிணறு தண்ணி எடுக்கிறது விட்டா தண்ணி சேர்ந்துரும் எங்கள் வீட்டில்.
பக்கெட்டு நிறைய தண்ணி ஆகுற வரைக்கும் இப்படி பண்ணிட்டு எடுத்துக்குவோம். குடிக்கணும் சீனு காணிக்க.
നല്ല
ஆ
നല്ല ജില്ലുന്ന ടേസ്റ്റ് ഉണ്ടാവും, ജില്ലുന്ന ടേസ്റ്റ് ഉണ്ടാവും.
ம் கையொன்று கழுகட்டேன். ம் நல்ல டேஸ்டியான தண்ணி, நல்ல டேஸ்டியான தண்ணி, சூப்பராக இருக்கும். ஜில்லுன்னு இருக்கு. இது குடிக்க குடிக்கிறதுக்கு எடுக்குவோம்.
என்ன
நல்ல டேஸ்டியான சூப்பராக நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
ஜில்லுன்னு
ஜில்லுன்னு இருக்கு பாருங்க. இதுதான் நாங்கள் குடிப்போம் இந்த தண்ணி. இது வந்து இந்த தண்ணி வந்து பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க குடிக்கிறதுக்கு. குடிக்கிறதுக்கு பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
காய்
இதுதான் எக்கு எக்கு ஃப்ரூட்டோட செடி. இது வந்து மேலேயெல்லாம் இருக்கும். நாங்கள் வந்து அதை வெட்டி விட்டுட்டோம். ஷீட் ஷீட்டில் தட்டுதுன்னு வெட்டி விட்டுட்டோம். காய் இனிமேல் தான் காய் வரும். இதான் எக்கு ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம் இந்த செடி.
நினைக்கிறேன்.
எக்கு ஃப்ரூட்டு
உங்களுக்கு தெரியும்.
பழுத்த நல்லா மஞ்சள் கலராக மாவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஜூஸ் அடிச்சுக்கலாம். ஓகே, கொய்யாக்காய் இப்போ தான் வருது, சின்னதாக இருக்குது. மரம் வெட்டி விட்டதுனால சின்னதாக தெரியுது. இதான் எங்கள் வீட்டு மாங்காய். மாங்காய் மரம் நிறைய மாங்காய் இருக்கும். மாங்காய் இப்போ இந்த சீசனில் இல்லை, சீசன் முடிஞ்சிருச்சு. சீசன் வரும்போது நிறைய மாங்காய் இங்கே தான் நாங்கள் மாங்காய் பொறிச்சு பொறிச்சு கொண்டு வருவோம் ஊருக்கு. தமிழ். இதான் மஞ்சள், இது மஞ்சள் இதை நிறைய வச்சுருக்கோம். இங்கே அங்கே தொடியிலெல்லாம் வச்சுருக்கோம்.
ஆ
இதுதான் பலாப்பழ மரம், சின்னது.
பெருசாங்க
பெருசு அந்த பக்கம் இருக்குது. இது சின்ன மரம், பலாப்பழ மரம்.
புளி சொல்லு
இதான் கொடம்புளின்னு சொல்லுவோம். இப்போ சீசன் ஆகலை, காய் வந்தோன்னே நிறைய காய் இருக்கும். இது சீசன் வரல இன்னும்.
கறி கறிக்கு
கறிக்கு குழம்பு குழம்புக்கு ஊறுகாய், மீன் குழம்புக்கு ஊறுகாய்க்கெல்லாம் இதுதான் நாங்கள் போடுவோம். சூப்பராக இருக்கும்.
நீங்க பெருசு வரைஞ்சினுமா?
ஆ இதை பெரிய பெலா பெலா மரம்.
இதுதான் பெருசு எங்க வீட்டு.
இதை பெரிய பெலா மரம். இதில் அங்கே முன்னாடியே இருக்கும், ஒன்றும் பெருசு, அதெல்லாம் வெட்டிட்டோம். இதை பெருசு. இந்த அதில் சின்ன காயாக வருது. இந்த சீசனுக்கு தான். இங்கிடு வாங்க, இங்கிடு. இந்த இந்த பாருங்க. முதல்லெல்லாம் போன வருஷமெல்லாம் கீழேயே நிறைய காயாக இருந்துச்சு. கீழேயெல்லாம் வெட்டி விட்டதுனால மேலே தான் இப்போ காய் வருது.
ஓகே, இந்த இதை வாழை மரம், மோரிஸ் வாழைப்பழம், மோரிஸ் வாழைப்பழம், இந்த மோரிஸ் வாழைப்பழம், மோரிஸ் வாழைப்பழம், இந்த இங்கிருந்து அது வரையும் இருக்குது. இது எங்கள் வீட்டு மோரிஸ் வாழைப்பழம். இதெல்லாம் எங்கள் வீட்டில் உள்ள மரங்கள் தான். இதுதான் எங்கள் வீட்டு வாழை மரம், வாழைக்காய், மோரிஸ் வாழைப்பழம். அதில் உள்ள இதெல்லாம் வாழைப்பூவெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம் பொரியல் பண்ணுறதுக்கு. அப்போ தான் காயெல்லாம் பெருசாகி வரும். அதனால் இதை கட் பண்ணி எடுத்துட்டோம் பொரியலுக்காகவே. உங்களுக்கு வீ இதுதான் எங்கள் வீட்டில் கேரளாவில் உள்ள வீடும் வீட்டில் உள்ள காய்கறிகள், இலைகள் இதெல்லாமே எங்களோட வீட்டில் உள்ளது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.